அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் சிறப்பான வருடமாகவும் மங்களகரமான வருடமாகவும் அனைவருக்கும் வெற்றியை தருகின்ற வருடமாகவும் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பெரியவா கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். நீங்களும் எல்லாருக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த பதிவு வந்து நாளைய தினம் மாலை நேரத்தில் நமக்கு பௌர்ணமி ஆரம்பம் ஆகுது. அதனால் அந்த பௌர்ணமி மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய வெற்றிலை சொஸ்திக் வெள்ளிக்காயன் பரிகாரத்தை பற்றி இப்போ நாம் பார்க்கலாம். நாளைய தினம் மாலை நேரத்தில் பௌர்ணமி இருப்பதினால இந்த பரிகாரத்தை நாளைய தினம் செய்வது சிறப்பானது. ஒரு வெற்றிலையை எடுத்துக்கங்க. அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக குங்குமம் மற்றும் குங்குமப்பூ இரண்டையும் போட்டுக்கோங்க. பன்னீர் இருந்தாலோ அல்லது கங்கா ஜலம் இருந்தாலோ போட்டு அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து அந்த பேஸ்ட் இருக்கும் இல்லையா, அந்த குங்குமமும் குங்குமப்பூவும் சேர்ந்த கலவை, அதை எடுத்து வெற்றிலையில் வந்து சொஸ்திக்கை வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அதற்கு மத்தியில் ஒரு வெள்ளி காயினை வந்து வையுங்க. வெள்ளிக்கு வந்து சந்திர பகவானிடத்தில் இருந்து வருகின்ற கிரணங்களை உள்வாங்கிக் கொள்கின்ற தன்மை என்பது இருக்குது. வெள்ளியினுடைய ஆதிக்கமே வந்து சந்திர பகவான் தான். அதனால் அந்த வெள்ளியை வைப்பது, வெள்ளி காயினை வைப்பது சிறந்தது. இல்லாதவர்கள் வாங்கிக்கோங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா ஒரு ரூபாய் காயின் அல்லது அஞ்சு ரூபாவை வச்சுடுங்க. இந்த ஒரு வெற்றிலையில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணின இந்த ஒரு தயாரிப்பை ஒரு தட்டில் வச்சு நாளைய தினம் மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சுடுங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா தாயாருக்கு ரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றிட்டு அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனையை செய்துட்டு அதற்கு பிறகு பால் நைவேத்தியம் வச்சுட்டு தூப தீப ஹாரதி நைவேத்தியம் எல்லாம் காட்டின பிறகு கற்பூர ஹாரதியை சந்திர பகவானுக்கு காட்டி தண்ணீர் கொண்டு அவருக்கு அர்க்யம் விட்டு கற்பூர ஹாரதியை காட்டிய பிறகு இந்த பால் நைவேத்தியம் வச்சுட்டு இந்த தட்டில் நம்ம தயார் பண்ணோம் இல்லையா, அதை வந்து அப்படியே மாடி மேலே வச்சுடுங்க. இரவு முழுவதும் இருக்கட்டும். ஒருவேளை உங்களால் அந்த மாதிரி வைக்க முடியல அப்படின்னாலும் அந்த அந்த கதிர்கள் படுகின்ற இடத்துல உள்புறமாவது வையுங்க. வச்சுட்டு அடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை அப்படியே விட்டுடுங்க. மறுநாள் காலை குளித்து முடிச்சுட்டு எழுந்து போய் அதை கொண்டு வந்து பீரோவில் மடித்து வச்சுடுங்க. இதன் மூலமாக மாதம் முழுவதும் பணவரவு வந்து இருக்கும். அற்புதமான பரிகாரம். மாதா மாதம் எல்லாருமே செய்யறீங்க, பயனும் அடையிறீங்க. இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது சிறப்பு. இந்த பரிகாரம் ஆரம்பம் செய்ததே வெள்ளிக்கிழமையோடு